அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி ப்ரொக்கோலி தான் செய்ய போகிறேன். வாங்க அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம். முழு ப்ரொக்கோலி எடுத்திருக்கேன். இந்த ப்ரொக்கோலியை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு நம்ம சுடுதண்ணியில் ஃபஸ்ட்டு இதை 2 நிமிஷம் போட்டு எடுத்துக்கணும். 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு பூண்டு, அதையும் வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். வரமிளகா 2 வரமிளகா ரொம்ப சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, இந்த 1 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் எடுத்திருக்கேன். அந்த பட்டர் தான் இதோட ஸ்பெஷலு. கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் வந்து தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வருமே, ஒரு ப்ரொக்கோலி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரொக்கோலி வந்து இந்த தண்ணியில் நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நேரம் வந்து தண்ணியில் வந்து இருக்கக்கூடாது. 2 நிமிஷத்துலேயே வந்து நம்ம இந்த ப்ரொக்கோலியை வந்து தண்ணியிலேருந்து எடுத்துடணும். இல்லை அப்படின்னா ப்ரொக்கோலி ரொம்ப சாஃப்டாகிடும். ப்ரொக்கோலி தண்ணியில் போட்டு 2 நிமிஷம் அடுப்பையும் ஆஃப் பண்ணிடும். அதே மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு 2 நிமிஷத்துலேயே வந்து எடுத்துடணும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ உடனே வந்து இதை தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு வடிகட்டி எடுத்துக்கிறேன். தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நான் வந்து வடிகட்டி எடுத்துகிட்டு தனியாக வச்சுக்கிறேன். சாஸ்பேன் எடுத்துக்கிட்டு அந்த சாஸ்பேனில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கிறேன். இந்த பட்டரானது நமக்கு நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். பட்டர் ஆனது மெல்ட் ஆகி வருது. இந்த ப்ரொக்கோலி ரெசிபிக்கு இந்த பட்டர் தான் ஸ்பெஷலு. இந்த பட்டரில் செய்யும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். மெல்ட் ஆகி வரட்டும். பட்டர் வந்து மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் வச்சுருக்க இஞ்சியானது 1 டேபிள் ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். இஞ்சி சேர்த்த கையடியே 1 டேபிள் ஸ்பூன் அளவு பூண்டும் இதோடு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு இது ரெண்டையுமே இந்த பட்டரில் லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கிறேன். நம்மளுக்கு ரொம்ப லைட்டான கோல்டன் கலரில் வந்தாலே போதும். அந்தளவு ஃபஸ்ட்டு இந்த இஞ்சியும் பூண்டையும் நான் வதக்கி எடுத்துக்கிறேன். லைட்டான கோல்டன் கலரில் வரமே நம்ம வச்சுருக்க வரமிளகாய் சின்னதாக கட் பண்ணது அதை இதோட சேர்த்துட்டு 2 செகண்ட் மட்டுமே இந்த பட்டரில் வந்து வதக்கி விட்டுக்கிறேன். 2 நிமிஷம் வதக்கியாச்சு. அடுத்து நான் வச்சுருக்க ப்ரொக்கோலி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரொக்கோலியை நான் இதோட சேர்த்துக்கிறேன். ப்ரொக்கோலிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த ப்ரொக்கோலிக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்தாலே போதும், நிறைய சேர்க்க வேண்டாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த ப்ரொக்கோலியானது இந்த இஞ்சி பூண்டோடையும் சரி இந்த வரமிளகாலையும் பட்டனையும் கொஞ்சம் 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப நேரம் இந்த ப்ரொக்கோலி குக் ஆச்சு அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இது வந்து நம்மளுக்கு அரை வேக்காடு இருந்தாலே போதும். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து ப்ரொக்கோலி ரெடி ஆயிடுச்சு. இந்த ப்ரொக்கோலி டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவு செம்ம சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த ப்ரொக்கோலி ரெசிபி உங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.